இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ தக்காளி விளைச்சலை இல்லைன்னா தக்காளி பயிர் செய்யக்கூடிய விவசாயியாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது ஒரு உப்பை வச்சுக்கிட்டு ஒரு தக்காளி விளைச்சலையாக பார்த்தீங்கன்னா ரட்டி பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சில பேர் பார்த்திங்கன்னா தக்காளியில் நல்ல மகசூல் பெறணும் அப்படின்ட்டு ரசாயனங்களை போட்டு அதிக அளவு கொட்டிகிட்டு இருக்காங்க. பட் இப்போ நான் சொல்கிறது ரசாயனம் கலந்த ஒரு முறை தான். ஆனாலும் பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு பாதுகாப்பானதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பழுக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் எடுத்துடுறாங்க. அண்ட் பழுக்கிறதுக்கு முன்னாடியே தக்காளி உதிர்ந்தும் கீழே விழுந்துடுது. ஸோ இந்த மாதிரி குறைகளையும் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் மூலியமாக நம்மளால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும். இந்த முறைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் எப்சம் உப்பு. ஸோ இந்த உப்பில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எப்சம் உப்பு அப்படின்றது ஒன்றுமே இல்லை, இந்த magnesium sulfate இருக்குல்ல அதுதான். இது நம்ம வீட்லேயும் அண்டு தோட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா பல வகையை பயன்படுத்தலாம். இதில் பார்த்திங்கன்னா மெக்னீசியம், சல்ஃபர், அப்புறம் ஆக்சிஜன். ஸோ இதெல்லாத்தையும் வச்சு பார்த்திங்கன்னா அனைத்து தாவரங்களுக்குமே பார்த்திங்கன்னா அதோட வளர்ச்சிக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குல்ல. ஸோ ஊட்டச்சத்துக்கள் அப்புறம் குளோரோஃபில். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெக்னீசியத்தால் உற்பத்தி செஞ்சப்பட்டு அப்படியே ஒளிச்சேர்க்கைக்கும் முக்கியமான பங்கு வகிக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்ட மண்ணுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோய்களை தடுக்கிறதுக்கும் அண்டு பூச்சிகளை தடுக்கிறதுக்கும் கூடவே பார்த்திங்கன்னா விளைச்சலை அதிகரிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த எப்சம் உப்பு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சில பேர் யோசிக்கலாம், அதாவது இந்த எப்சம் உப்பு தக்காளி செடிக்கு நல்லதா, இல்லைன்னா எப்சம் உப்பு தக்காளி செடிகளுக்கு என்ன ஆகும் அதை பயன்படுத்தினா, இல்லைன்னா அது என்ன பண்ணும். இது கூடவே பார்த்திங்கன்னா தக்காளிக்கான எப்சம் சல்பேட்டும் அது கூடவே பார்த்தீங்கன்னா அதோடைய பயன்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். முதல் முக்கியமான விஷயம், நிறையா தடவை பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் நடவு செய்யும்போது வாடிடுது. ஸோ இந்த முதல் டிப் பார்த்திங்கன்னா நடவு செய்யும்போது தக்காளி வாடுறதை குறைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான். அதாவது நடவு செய்யும்போது பார்த்திங்கன்னா தக்காளி செடி வாடி இல்லைன்னா பலவீனமாகும். ஸோ அதை நம்ம தடுக்கிறதுக்கு எப்சம் உப்பை பார்த்திங்கன்னா, அதாவது அந்த எப்சம் உப்பு வளர்கிறதுக்கு நமக்கு என்ன பண்ணணும்னா, நடவு செய்யறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தொட்டிலையும் பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம தொட்டியோ இல்லைன்னா மண்ணுலேயோ தக்காளியெல்லாம் விதைக்கும் பொழுது அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நம்ம அந்த தக்காளியில் அந்த எப்சம் உப்பு இருக்குல்ல அதை கலந்து அதை தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடிகளை நட்டோம்னா அது ஓரளவுக்கு நல்லா வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். சில பேருக்கு இந்த பிரச்சனையும் வரலாம். தக்காளியில் அந்தளவுக்கு ஐ மீன் இப்போ நிறையா தக்காளிகள் நம்ம சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நார்மலாகவே ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். பட் இப்போல்லாம் வரக்கூடிய சில தக்காளிகளில் அந்த டேஸ்ட்டு கா பார்க்க முடியறதில்ல. ஸோ இந்த தக்காளியோட சுவையை நம்ம மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இதுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எப்சம் உப்பில் இருக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்கள் பார்த்திங்கன்னா, அதாவது மெக்னீசியம் அண்ட் சல்ஃபர். ஸோ இது பார்த்திங்கன்னா தக்காளியோட சுவையை அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இன்னொரு கேள்வியும் வரலாம், இதை எப்பப்பெல்லாம் பயன்படுத்தணும்னா, அதாவது எப்சம் உப்பை நம்ம மாதத்துக்கு ஒரு முறை நம்ம பயன்படுத்தலாம். சுருக்கமாக சொல்ல போகணும்னா இந்த எப்சம் சால்ட்டு நம்மளுடைய செடிக்கு சுவையையும் அது கூட பார்த்திங்கன்னா தக்காளி உற்பத்திக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையுமே கொடுக்கும்.
ஆனால் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ரசாயனங்கள் இது கூடவே பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த செயற்கைக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ரகங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாத்தையும் தாண்டி இதை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு கொஞ்சம் செலவும் கம்மியாகும், கூடவே பார்த்தீங்கன்னா இதோடைய தரமும் அதிகரிக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா தக்காளியோடைய வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம இதில் வச்சு என்ன பண்ணலாம், அதாவது எப்சம் உப்பில் பார்த்தீங்கன்னா தக்காளி செடிக்குள்ளே இருக்கக்கூடிய மெக்னீசியமோட அளவை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அவற்றோடைய வளர்ச்சிக்குமே உதவியாக இருக்குது. இந்த மெக்னீசியம் பார்த்திங்கன்னா தாவரங்களுக்கு குளோரோஃபினை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த முக்கியமான நுண்ணூட்டச்சத்துக்கு உதவுகிறதுக்கு, ஐ மீன் அதை வளர உதவுறது இந்த மெக்னீசியம் தான். இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம்னா, அதாவது தண்ணி பாய்ச்சறதுக்கு முன்னாடி ஒரு தேக்கரண்டி எப்சம் உப்பை நம்ம தக்காளி செடியோட அடிப்பகுதியில் தெளிக்கணும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம தண்ணி பாய்ச்சி அதை வளர்க்கலாம். நாலாவதான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம தக்காளி செடியில் பூச்சிகள் அதெல்லாம் தாக்கி இருந்துச்சுன்னா அதை எப்படி தடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய தக்காளி செடியில் பார்த்தீங்கன்னா எப்சம் உப்பு வண்டுகளை பார்த்தீங்கன்னா கூடவே பார்த்தீங்கன்னா நத்தைகள், ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தோட்ட பூச்சிகள் இருக்கும் அண்டு காட்டு பூச்சிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பூச்சிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எப்சம் உப்பால் விரட்ட முடியும். அது கூடவே பார்த்தீங்கன்னா கூடவே இந்த எப்சம் உப்பு பார்த்தீங்கன்னா இயற்கையான கூடவே பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மையற்ற தீர்வாகவும் அமையுது. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர், கூடவே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.